வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 5வது கதை பகுதி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மன்னாரை பற்றி அந்த இன்ட்ரோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போவோம். மாடு மேய்க்கும் மன்னார் மன்னார் சாமியாக கண்ணமங்கலத்தவர்களால் பார்க்கப்பட ஆரம்பிக்கவும் தான் மன்னாருக்கே தன்னிடமும் ஏதோ ஒரு சிறப்பு இருப்பது புரிய ஆரம்பித்தது. துளி கூட தன்னலம் இல்லாத பொதுநலம்தான் அந்த சிறப்பு என்று பிறருக்கும் புரிய தொடங்கியது. அதன் பின் மன்னாரை அந்த ஊரே கொண்டாடத் தொடங்கிவிட்டது. எல்லோரும் தங்கள் வீட்டுக்கு அழைத்து விருந்து அளித்து ஆசி பெற்றுக்கொள்ள முயன்றனர். சிலர் மன்னார் தங்கள் நிலங்களில் நடந்தாலே போதும், அந்த நிலம் பொன்னாய் கொழிக்கும் என்று நம்பத் தொடங்கினர். ஆனால் மன்னாருக்கு அந்த புதிய மதிப்பும் வரவேற்பும் துளி கூட பிடிக்கவில்லை. தான் எப்போதும் போலவே மாடு மேய்க்கும் ஒரு மன்னாராகவே பார்க்கப்பட வேண்டும் என்றுதான் விரும்பினான். இதனால் ஊர் பெரிதாய் மதித்த போதும் மன்னார் அதில் மயங்கி விடாமல் ஒதுங்கிச் செல்ல தொடங்கினான். அப்படி ஒதுங்கிச் சென்று அமர்ந்திருக்கும் போதெல்லாம் புல்லாங்குழல்தான் அவனுக்கு உற்ற நண்பன். அதை எடுத்து வாசிக்கத் தொடங்கிவிட்டால் உலகமே மறந்து போகும். ஒரு நாள் அப்படிதான் திரௌபதி கோவில் குளத்தங்கரையில் அமர்ந்து கொண்டு வாசித்த போது, எங்களுக்கும் காதுகள் உண்டு, இசை ஞானமும் உண்டு என்பது போல குளத்து மீன்கள் அவ்வளவும் குளத்தங்கரையில் மன்னார் முன் திரண்டிருந்தன. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம். எப்பொழுதும் கோவில் பக்கமே வராத ஷியாமலாவோட அப்பாவான செல்லப்பா அன்னைக்கு கோவிலுக்கு வர்றதை பார்த்துட்டு அந்த கோவிலில் இருக்கிற ஆறாவது ஐயங்கார் என்ன ஓய் நீர் வந்திருக்கிற அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக பேசிகிட்டு இருந்தார். செல்லப்பாவும் நான் இவ்வளோ நாள் வராமல் இருந்தது தப்பு, இனிமேல இங்கே எல்லா பூஜையும் கரெக்டாக நடக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே எங்கிருந்தோ இதையெல்லாம் கேட்டுட்டு சிரித்தபடியே பைராகி வந்தார். பைராகிக்கும் செல்லப்பாக்கும் இடையில என்னதான் இருக்கு இப்போ கேட்கலாம். பைராகியை பார்க்கவும் செல்லப்பாவுக்கு நெஞ்சு அடைக்க ஆரம்பிக்குது. பல்ராம் அப்படின்றாரு கொஞ்சம் பதட்டமா. என்ன வித்வானே, என்னை இன்னும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்க? பலே, மறக்கக்கூடிய மனுஷராயா நீர்? ஆமா, எங்கே இந்த பக்கம்னு செல்லப்பாவும் பேசணுமேன்றதுக்காக பேச ஆரம்பிக்கிறாரு. இது நான் கேட்க வேண்டிய கேள்வி வித்வானே, நான் கேட்க வேண்டிய கேள்வி. என் ஊர், என் குலதெய்வ கோவில், நான் பிறந்தது இந்த ஊர்லங்கிறதையும் இது என் தாயாரோட ஊருங்கிறதையும் நீர் மறந்திருக்க மாட்டீர். தாய் வீட்டு பிரசவத்துக்கு வந்த இடத்துல பிறந்ததால் இது நம்ம ஊர் ஆயிடாது பல்ராம். அதுவும் சரிதான், இங்கேயே பிறந்து வளர்ந்துட்டதால உமக்கும் இது உம்ம ஊர் ஆயிடாது. இது அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட ஊர். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத வச்சு ஆறாவது ஐயங்காருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த பேச்சில் இருந்து தான் பைராகியும் அந்த ஊரில் பிறந்த ஒருத்தவர்ன்றதும் தெரிய வருது. ஆச்சரியம் குறையாம அவங்க பேசுறதை கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. பல்ராம், போதும், உமக்கு இப்போ என்ன வேணும்? எதுக்கு இப்படி ஊருக்குள்ளே சுற்றி வந்துட்டு சித்து வேலை காட்டின்னு இருக்க? நான் ஒரு சித்தும் பண்ணலை, பண்ணா நீர் தாங்க மாட்டீர் வித்வானே. அதுவும் சரிதான், மாய மந்திரங்கிற சமாச்சாரமெல்லாம் எனக்கு தெரியாது தான். நான் சாத்விகி, இந்த கிருஷ்ணன் காலடியில் கிடக்கிற ஒரு அடிமை வைஷ்ணவன் நான். அடடா, என்ன ஒரு தன்னடக்கம், என்ன ஒரு தன்னடக்கம். ஓய் வித்வானே, பழசு உமக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். கணக்கு தீர்த்துக்க தான் வந்திருக்கேன்.
இந்த கிருஷ்ணன் எனக்கு பக்கபலமாக நிற்பான். ஒன்று தெரிஞ்சுக்கும் ஐயா, நான் இங்கே வந்ததால தான் பல வருஷங்களுக்கு பிறகு நீரும் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீர். உம்மை வரட்டு கௌரவத்துக்காக இந்த கிருஷ்ணனையே தூக்கி எறிஞ்ச மகா புண்ணியவான் நீர். அது மட்டுமல்ல, என்னால் நீர் இதுவரை போயிடாத இடத்துக்கெல்லாம் போய் வர தொடங்கிட்டீர். நேற்று நடுநிசியில் எங்கே போனீர், என்ன பண்ணீர்னு எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினச்சிட வேண்டாம். இதை கேட்டு செல்லப்பாவோட முகம் அப்படியே இருள ஆரம்பிக்குது. பற்றும் இதை துல்லியமாக கவனிச்சுட்டே இருந்து செல்லப்பா கிட்ட கேட்குறாரு, என்ன செல்லப்பா இது, இந்த மனுஷன் பாட்டுக்கும் ஏதேதோ சொல்லிகிட்டே போறார், நீ திரு திருன்னு முழிக்கிறீரே, நேற்று ஒரு ராத்திரியில் அப்படி எங்கே போனீரு? அதுக்கு மேலே செல்லப்பாவுக்கு அங்கே நிற்கவே பிடிக்கல. பல்ராம், நீ பழைய குப்பையை கிளறணுன்னே வந்திருக்க, அனாவசியமாக வம்புக்கு வர. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ எதுக்கு இந்த ஊருக்கு வந்திருந்தாலும் சரி அது மட்டும் நடக்காது. உனக்கு முந்தையே என் தலைமுறையில் அதை தேடி களைச்சி அதனால் என் பாட்டனார் ஒருத்தருக்கு பைத்தியமே பிடிச்சதான். ஜாக்கிரதை, உனக்கும் அதான் நடக்க போகிறது. நான் வரேன்னு சத்தமாக சொல்லிட்டு வேகமாக படிகளில் இறங்க ஆரம்பிக்கிறாரு. கோவில் பட்டரான ஆராவமுது ஐயங்காருக்கு செல்லப்பா பேசினது ஒரு மூடு மந்திரமாகவே இருக்குது. அப்படியே பைராகியினுடைய பக்கம் பார்வை போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் யாரோ எவரோ அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுல இருந்து பைராகியை பற்றி லேசாக சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. பைராகி கிட்டேயே பேச்சு கொடுக்குறாரு. சுவாமிக்கும் இதே ஊருங்கிறது செல்லப்பா பேசுனதுல இருந்து தெரிஞ்சது. சுவாமிகளோட தாயார் யாருன்னு தெரிஞ்சால் தேவலை. நான் கஞ்சிரா வித்வான் மோகன் ராவோட மகள், ராதாபாயோட மகன். யாரு? வடக்கு தெருவில் வாழ்ந்த வித்வான் மோகன் ராவோட ஒரே பொண்ணு ராதாபாயோட பிள்ளையா? ஆமாம். ஓ, இப்போ புரியறது. ராதாபாய்க்கும் ஹரித்வாரை சேர்ந்த கல்யாண் பாண்டிங்கிறவருக்கும் கல்யாணம் நடந்தது. ராதாபாயும் ஹரித்வாருக்கே போயிட்டா. இப்போ உங்கள் குடும்பத்தை சேர்ந்த யாரும் ஊரில் இல்லை. போகட்டும், பல வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு நீங்கள் வந்திருக்க காரணம்? இவர் கேட்ட இந்த கேள்விக்கு போக போக பார்க்கத்தானே போறீரு அப்படின்ற பதிலை சொல்லிட்டு அங்கே இருக்கிற புன்னை மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு பைராகி. பட்டர் முகத்திலேயோ லேசான குழப்பமும் அதிர்ச்சியும். இப்போ அப்படியே செல்லப்பா வீட்டுக்கு வருவோம். இங்கே தானே ராகவ் இருக்கான். காதில் வாக்மேன் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு சீடியோட சாங் கேட்டுட்ருக்கான். கையில் ஒரு வித சொடக்கும் அபிநயமாக நல்லா அந்த பாட்டை ரசித்தபடி இருக்கான். அப்போ அந்த பக்கமாக பார்த்து கோமலா மாமி இவனுக்காக காஃபி கொண்டுட்டு வராங்க. காஃபி ஆறிட போகுது, சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறது எதுவும் இவன் காதில் விழலை. ஜன்னல் வழியாக வெளியில் வானத்தை பார்த்துட்டு இருக்கான். அங்கே ஒரு மரத்தில் காக்கா ஒன்று கத்திட்டுருக்கு. அதோட சத்தமும் இவனுக்கு கேட்கல. அந்த அளவுக்கு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். குளிச்சுட்டு தலை தோட்டினபடியே இருந்த ஷியாமலா இவன் ரூம்குள்ளே வரா. மாமி போட்டிருந்த காஃபியோட வாசமும் அவளை அப்படியே இழுக்குது. இந்த பக்கம் ராகவ் பார்த்தா அவன் அவனையும் மறந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கிறத கவனிக்கிறான். கொஞ்சம் கூட யோசிக்காம அவனுக்கு கொண்டு வந்த காஃபி எடுத்து இவ குடிக்க ஆரம்பிச்சிடறான். ராகவும் அதை பார்க்குறான். காதில் இருந்த வாக்மேன்லாம் கழட்டிட்டு, என்ன ஷியாமலா எனக்கு காஃபி கிடையாதான்னு கேட்குறான். இது உனக்கு கொண்டு வந்த காஃபி தான். நீ சங்கீத சாகரத்தில் மிதந்துட்டு இருந்தியா, நான் தான் ஆறிட போகிறதுன்னு எடுத்து குடிச்சிட்டேன். அஃப்கோர்ஸ் சென்னை லேண்ட்மார்க்கில் வாங்கினேன்ட்டு அவன் கேட்டால் வெஸ்டர்ன் மியூசிக் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் நம்ம பக்கத்து சாஸ்திரீக சங்கீதத்தையும் கேளு ராகவ். கேட்டுண்டா போச்சு. அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நியூ ஸ்ட்ரக்சரில் ஒரு ஆல்பம் போடணுங்கிறது தானே என் விருப்பம் ஷியாமலா.
அதுக்கு முந்தி உனக்கு ஒரு செய்தி. ஒரு அரை மணி முந்தி நம்ம மாஸ்டர் ஃபோன் பண்ணார். அவருக்கு அவசரமாக புல்லாங்குழலில் சோலோவாக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு பேக்கப் வேணுமா. மழை பெய்கிறது, அதோட எதிரொலியாக ஆற்றுல தண்ணி பாயிறது, பயிர் பச்சைகள் எல்லாம் தலைக்கிறது, நனைஞ்ச பட்சிகள் உற்சாகமாக குரல் கொடுக்கறது, நடுவே பெய்கிற மழையால் கூரை மேலே அதோட சப்தம். ஷியாமலா சொல்லவும் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சஞ்சலத்தோட அவளை பார்க்குறான். எதுக்கு இப்போ இப்படி பார்க்குற? இல்லை, மாஸ்டர் ஏன் எனக்கு ஃபோன் பண்ணலை? இதை நீ எந்த அர்த்தத்தில் கேட்குற? இல்லை, நானும் உன் கூட இருக்கிறது அவருக்கு தெரியும். அடுத்து நான் தான் இதுக்கு நோட்ஸ் போட்டு கம்போஸ் பண்ணுறவனும் கூட. உன் செல்ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறத மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அவள் இதை சொல்லவும் தான் அவனுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குது. அது சரி, எப்போ வேணும்னு கேட்டார்? இன்னைக்கே, ரொம்ப அவசரமா. அப்படி என்ன அவசரம் அவருக்கு? அவசரம் மட்டும் இல்லை, நாம் அனுப்புகிற கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆனால் அதுக்கு நமக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு வேற இருக்காம். வாவ், அப்போ அது ஒரு போட்டிக்குன்னு சொல்லு இருக்கலான்னு இவ சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஷியாமலான்னு வாசல் பக்கத்தில் இருந்து அன்புமணியோட குரல் கேட்குது. அன்பு வந்துட்டான், இந்த கான்செப்ட் பற்றி நான் அன்புக்கிட்டையும் சொல்ல போகிறேன்ட்டு இவ திரும்ப போகிறப்ப ராகவ் தடுக்கிறான். நோ ஷியாமலா, நம்ம மியூசிக் சம்மந்தப்பட்ட எதையும் நீ அவன்கிட்ட பேசாத, அவனுக்கு பேசினாலும் புரியாது. அப்போ புரிஞ்சா பேசலாமா ராகவ் அப்படின்னு இவ கேட்ட விதம் அவனை முகத்தில் அரைஞ்ச மாதிரி இருக்கு. அவன் தடுமாறிட்டு இருக்கிற அந்த இடைவெளியிலேயே அன்பு நான் மேலே இருக்கேன், இதோ வந்துட்டேன்னு சொல்லிக்கிட்டே இவளும் கீழே இறங்க ஆரம்பிக்கிறா. இறங்கின வேகத்தில் அவள் எதிரில் செல்லப்பா வராரு. அவருக்கு கோவிலில் ஏற்பட்ட தாக்கத்தினுடைய தழும்புகள். மனசுக்குள்ளேயே இனி ஷியாமலா ஒரு நாள் கூட கண்ணமங்கலத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காரு. அவள் ஒருவேளை இங்கே தங்க நேர்ந்தா என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற பயமும் அவருக்கு இருக்குது. எதனால் இவர் இவ்வளோ பயப்படுறாரு, என்ன காரணமாக இருக்கும்? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.